ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருச்செந்தூரில் அமைந்த பாடல் ஒன்றை பெற எனும் தலைப்பில் புகர புங்க பகர குன்றிர் என தொடங்கும் பாடல். புகர புங்க பகர குன்றிற் புயலிற்றங்கி பொலிவோனும் பொருவிற்றஞ்ச சுருதி சங்க பொருளை பண்பிற் புகழ்வோனும் திகிரி செங்க செவியிற்றொஞ்ச திகிரி செங்கை திருமாலும் திரிய பொங்கி திரையற்றொண்டு எழுதிர் கொன்றை தர வேணும் தகர தந்த சிகர தொன்றி தடனர் கஞ்ச துறைவோனே தருண கொங்கை குரவி கின்ப தயலை தன்புற்றருள்வோனே பகர பைம்பு சிகர கொன்றை படியிர் சிந்த தொடும் வேலா பவல துங்க புரிசை செந்திற் பதியிர் கந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த அலகபாரம் அலைந்து குலைந்திட எனத் தொடங்கும் பாடல். அலகபாரம் அலைந்து குலைந்திட வதனம் வேர்வு துலங்கி நலங்கிட அவச மோகம் விளைந்து தளைந்திட அணை மீதே அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர்ன கானுதி பங்கவிதஞ்செய்து அதர பானம் மருந்தி மருங்கிற முளைமேல் வீழ்ந்து உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்துளம் அன்போடு சிவயோகத்து உருவு ஞான பரம்பர தந்திர அறிவினோர்க்கு தங்குள் சிலம்பணி உபய சீதள பங்கையமென் கழல் தருவாயே. இலகிடாவளர் சந்தன குங்கும கலப பூரண கொங்கை நலம் புனை இரதி வீழ்பணி தந்தையும் வந்தன மறையோனும் இனிதுராதெதீர் இந்திரன் நண்டரும் ஹரஹரா சிவ சங்கர சங்கர என மிகாவரோ நஞ்சினையுண்டவர் அருள்பாலா வளர்நிச்சாச்சரர் தங்கள் சீரம் பொடி படவிரோதமிடும் குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மனகர் செந்திலில் வந்துரை பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த கமலமாதுரன் எனத் தொடங்கும் பாடல்.
கமல மாதுடன் இந்திரையுஞ் சரி சொலவொணாத மடந்தையர் சந்தன களப சீதள கொங்கையில் அங்கையில் இருபோதே களவு நூல் தெரி வஞ்சனை அஞ்சன விழியின் மோகித கந்த சுகந்தரு கரிய ஓதியில் இந்து முகந்தனில் மருளாதே. அமலமாகிய சிந்தையடைந்தகள் தொலைவிலாத அறம் பொருள் இன்பமும் அடைய ஓதியுணர்ந்துதனந்தவின் அருள்தானே. அறியுமாறு பெரும்படி அன்பினன் இனிய நாத சிலம்பு புலம்பிடும் அருண ஆடக கிண்கிணி தங்கிய அடிதாராய். குமரி காளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரை அம்பிகை குடிலை யோகினி சண்டினி குண்டலி யமதாயி குறைவிலாளுமை மந்தரி அந்தரி வெகுவிதாகம சுந்தரி தந்தருள் குமரமூஷிக முந்திய ஐகர கணராயன் மம விநாயகன் நஞ்சுமிழ் சஞ்சுகி அணிகஜானன பிம்பனொர் அம்புலி மௌலியானொரு சிந்தையுகந்தருள் இளையோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் அருள் பெற எனும் தலைப்பில் அவனி பெருந்தோட்டம் எனத் தொடங்கும் பாடல். அவனி பெருந்தோட்டம் பொற்குழை அடரம்பார் உண்பட்டு அரிவயதம்பார் கொங்கை கிடையே சென்று அனைதரு கொண்டாட்டங்கர் உருகிய கொண்டாட்டம் பெற்றளிதரு திண்டாட்டஞ்சற்று ஒழியாதே. பவமர நெஞ்சார் சிந்தி திலவுகடம்பார் தண்டை பதயுகளம் போற்றுங்கொற்று அமுனாளும் பதறிய அங்காவும்பதியும் அறிவும் போய் சங்கை படுதுயர் கண்பார்தன் போற்று அருளாயோ. தவநெறி ஒன்றா பண்பேர் புறவினருந்தோற்றஞ்ச தனி மலரஞ்சார் பொங்க தமராடி தமிழினிதென்கார்கன்றே திரிதரு கஞ்சா கன்றை தழலெல வென்றார் கண்டர் புதமாக சிவவடிவங்காட்டுஞ்ச குருபரதென்பார் சங்க திரள்மணி சிந்தா சிந்து கரை மோதும் தினகர திண்டேர் சண்ட பயிரிடருங்கோட்டு டிஞ்சி திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் தமிழ் இயலிசை பாடி புகழ எனும் தலைப்பிலமைந்த தொடரிய மண் போற்றுங்க எனத் தொடங்கும் பாடல். தொடரிய மண் போற்றுங்க படையை வளைந்தோட்டுந்துட்டரையிலகுந்தோ கொங்கை கிடுமாய துகில் விழவும் சேர்த்தங்க துளை விறகுஞ்சூல் சண்டி துயர் விளையுஞ்சூட்டின்ப தொடுவாயர் கிடை கொடு சென்றீட்டும் போர் பணியரை மென்றே ட்ரங்கற்று அணையென இன்றோட்டென்ற கிடுமாதர் இனிமையில் ஒன்றாய் சென்றோட்படுமன முன்றா கண்புற்று இயலிசை கொண்டே தென்றுட்டு தருவாயே. நெடிதூதவங்கோர் குஞ்ச பொருடரும் நைந்தே கம்பெற்று அயர் உற நின்றார் தங்க கணையேவும் நிகரில் மதந்தேர் குன்ற செறியில் விழுந்தே போன்ற சிறிது நினைந்தாட்டங்க இடுவார் முன் திடமுறு அன்பார் சிந்தை கரிவிட முஞ்சே தும்பர்க்கு இடர்களையும் போர் செங்கை திரள்வேளா தினவரி வண்டார் தென்பொற்று இசை கொடு வந்தே திஞ்சி திருவள செந்தூர் கந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.